ನಮ್ಮ ಜೀವನ ನಮ್ಮ ನೆನಪುಗಳು ಆದರೆ ವಾರ ವಿಜಯ ಕ್ರೀಡಾ ಮಂಡಳಿಯ ಅಂದರೆ ಪರಿಶುದ್ಧವಾಗಿ ನಾವು ವಾತೆಯನ್ನು ನಾವು ಮಾಡಾದರೂ ನೋಡಬೇಕು ಆದರೆ ಪುಸ್ತಕದಲ್ಲಿ ಇರುವ ಪ್ರೊಬ್ बिकॉज ಇನ್ ಎ

जय यह तालमेल बिना अनिवार्य जय जब ये रखो इन द लेक ऑफ़ पाइस। तो हम हैं बहुत सीरियस अबाउट हमारे स्पिरिट, जो भी बोलेंगे, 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 जो भी बो तो मैं आगे आगे मैं इस तरीके से आगे आऊंगा आपको डायरेक्ट में रहते अकादमिक कोर्स को मैं आपको और मैं सबसे मानकर पक्ष जाके मैं चलता 180 सेकंड का मैं पेश हुआ ओके इफ दीज नॉट इन द मैच दिस नेम अपॉन लॉज इन सेज दिस प्लेस इसमें नाम लिखने में वर्क कर रहे हैं बाय द ब्लेस ऑफ गॉड वी हैव स्टार्टेड द ट्रेनिंग कोर्स To complete one book full book. But really I would like to say you okay, I am not worthy to take this economics. Yes, I'm unworthy to take this class. But the power has a plan for each and everything in here will be your chairman so first year post graduate academic courses first year complete so no, no, i will come back to the professor

நம்ம யூனிவர்சிட்டியில் பன்னிரெண்டு டிவைன் டிபார்ட்மெண்ட்ஸ் ஸ்கூல் ஆஃப் டி ப்ளஸ்ஸிங்ஸ் அந்த மாதிரி பன்னெண்டு டிபார்ட்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணும்போது நம்முடைய உடல்முடியக்காரங்க எப்பி இன்னும் உடல்முடியக்காரங்களா அவங்க கைட் பண்ணி கெயின் பண்ணி அந்த லோன்ஸ் எல்லாம் எழுத கத்திரையில மாற்றி பண்ணாங்க அப்படி இருக்கும்போது அக்கடமிக்க கோர்ஸ் பன்னெண்டு டிபார்ட்மெண்ட்டாக ஃபார்ம் பண்ணிட்டாங்க என்னென்ன டிபார்ட்மெண்ட்டு ஸ்கூல் ஆஃப் சயின்ஸ் ஸ்கூல் ஆஃப் மேத் ஸ்கூல் ஆஃப் இன்ஜினியரிங் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் இதெல்லாம் பன்னெண்டு எழுதி ஏன்னா பன்னெண்டு இன்றது பைபிளில் ஆளுகையின் நம்பர் பன்னெண்டு பன்னெண்டு நம்ம கொண்டு வரும்போது இது வேறு லெவலில் இது ஒரு ஆளுகையை கொண்டு வரணும் டீச்சிங் சொல்லி ஏதோ ஒரு பன்னெண்டு அதில் ஒரு பன்னெண்டு ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் இந்த அகடமிக்கல் கோர்ஸ் பன்னெண்டு டிபார்ட்மெண்ட்டை ஸ்கூல் ஆஃப் பிஸ்னஸ் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டல ஒழிய எனக்கு ரெடி பண்ண நேரமும் இல்லை எனக்கு அவ்வளோதான் தெரியல உண்மையாச்சு கோர்ஸ் செட் பண்ண சப்ஜெக்ட்ஸுகளை ரெடி பண்ண தெரியல சப்ஜெக்ட்ஸுகளை ரெடி பண்ணாதான் லெசன்ஸ் பாடங்களை ரெடி பண்ண அதுவும் தெரியல லெசன்ஸ் ரெடி பண்ணாதான் அந்த நோட்ஸுகள்லாம் ரெடி பண்ண முடியும் சாப்பிட்றோம் நல்ல கவனிக்கிறது இப்படிப்பட்ட நிறைய கஷ்டங்கள் அது இருந்து வந்து சாப்பிட்றோம் ஆனால் தேவ திருமையான சிஸ்டர் அவர்களை நான் சந்தித்த போது நான் சொன்னேன் இந்த மாதிரி இருக்குது சிஸ்டர் நீங்கள் கொஞ்சம் இந்த அக்கடமிட் கோர்ஸஸ்லாம் பொறுப்பெடுத்து அந்த சப்ஜெக்ட் அந்த சிலண்டர்ஸ் அந்த நோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ண முடியுமா சிஸ்டர் நான் அவங்கள கைட் பண்ணுறான் அப்படின்னு ியா பட் ஸ்டில் அது டாக்டர் எனக்கு அதற்கு தகுதியில் இல்லை இருந்தாலும் கூட அவங்க ஏற்கனவே ஒரு ஆங்கிலத்தில் ஒரு குவாலிஃபைட் லெட்ரேச்சர் கேண்டிடேட் ஒரு இங்கிலீஷ் டீச்சராகவும் ஆகும் அப்போ நம்ம பேசுறோம் வேற நம்முடைய ஊழியர்களுக்காக காரியங்களுக்காக அதெல்லாம் விட்டுட்டு இப்போ யூனிவர்சிட்டியில் எந்த ஒரு சம்பளமும் இல்லாமல் உதவி இல்லாமல் அவங்க ஃபுல் டைம் நம்முடைய டீச்சராக

தாவரங்கள் அப்போ அந்த சூரியன் சூரியன் சம்மந்தப்பட்ட அந்த மேற்கோடுகள் அந்த படங்கள் ஆகிய என்னால் என்ன படித்தே முடிக்க முடியும் விளங்கி கொள்ளவும் முடியும் அவ்வளவு டெப்த்து சொல்றாங்க இன்றைக்கி வட இந்தியாவில் ஒரு வருடத்துக்கு மேலாக பைபிள் மேத்ஸ் நடத்திட்டுருக்கிறான் ஐயா எலிசாவுடைய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கெல்லாம் பைபிள் இன்ஜினியரிங் நடத்திக்கிட்டு இருக்கிறான் பைபிள் சயின்ஸ் எல்லாம் நோட்ஸை நோட்ஸை வச்சிருக்கா அவங்களுக்கு நான் கிளாஸ் சயின்ஸில்லாம் கதை விட முடியாது விசுவாசத்தில் நீங்கள் கதை விடலாம் அப்படி நினைச்சு அன்புல கதை விடலாம் பரிசு அப்படி இல்லாமல் நீங்கள் கதை விடலாம் சாப்பிட்றான் சயின்ஸ்லேருந்து செய்ய முடியாது கதை விடலாம் நல்ல கவனிக்க சயின்ஸ்ல மூணு காரணம் திடப்பொருள் திரவப்பொருள் பொருள் வாயு சாலிட் ஒவ்வொரு பாயிண்ட்லயும் சிஸ்டம் பண்ணுவது ரொம்ப ஆச்சரியமான எல்லாம் பைபிள் கொடுத்துருக்காங்க இப்ப சமீப நாட்கள்ல நான் வெளிப்படுத்தணும் சேர்ந்த மறுபடியும் ரெடி பண்ணுங்க சிஸ்டம் சொன்ன உடனே அத்தனை டிபார்ட்மெண்ட்டையும் வெளிப்படுத்தணும் சேர்ந்ததுல இருந்து ரெடி பண்ணிருக்கிறேன் அத்தனை டிபார்ட்மெண்ட் ரெண்டாவது ச லாஸ்க்க முடிய கேட்ப உங்க தமிழ்நாட விட்டு நீங்க ஆந்திரால போய் கிளாஸ் எடுக்க முடியும் தமிழ்நாட விட்டு நீங்க கர்நாடகா போய் கிளாஸ் எடுக்க முடியும் திருச்சி பக்கத்துல இருந்துகிட்டு வட இந்தியாவில் இருக்கிறதான டாக்டர்கள் இன்ஜினியர்கள் ஸ்காலர்களுக்கு எல்லாம் சிஸ்டர்கள் கிளாஸ் எடுக்கிறாங்க எல்லாம் தேவை திரும்ப தேவனுக்கு பயணம் சிருஷ்டி எழுதி கொடுத்துருக்கிற ஆயிரக்கணக்கான பக்கங்கள் கொண்ட அந்த படங்கள் நோட்ஸுகளை எல்லாம் நம்ம சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு புத்தகமாக எல்லோருக்கும் பிரயோஜனம் பண்ணபடி நல்ல ஒரு புத்தகமாக நான் வெளியிட சோமண்டிட்டு இருக்கிறேன் அதில் படித்தவர்களுக்கு கல்வி கல்விமான்களுக்கு மத்தியில் டாக்டர்கள் இன்ஜினியர் பிஸ்னஸ்களுக்கு மத்தியில் வாழ்ந்த மத்தியில் இந்த புக்கெல்லாம் பிரபு பண்ண இருக்கிறேன் இதை நிமித்த நம்ம யூனிவர்சிட்டியுடைய பேர் உடையோம் ஏன்னா பைபிள் ஸ்கூல் காலேஜ் இந்தியா அமெரிக்காவில் எல்லாம் பிடி எம்டி அப்புறம் என்ன நிகழ்ச்சி இந்த மாதிரி கோர்சஸ்லாம் கிட்ட கிடையாது தெய்வம் அண்ணா நம்முடைய சிஸ்டுக்கு கொடுத்த ஒரு பெரிய திருப்ப வரங்க எல்லாரும் எழுந்து நின்று சிஸ்டம் கண்ணாட் வருவோம் எல்லாரும் எழுந்து எல்லாரும் எழுந்து நின்று கண்களை அவ்வளோ se sawal ho logi meri waladiyan meet chomo amble pilae nirjeen ke mahar saare hathra ma bhi dena is shakti dena woh bhi tere naam jiwan da nillat ji ma tere tudikare chena namik le namik ch

அவர்கள் நீங்கள் ரத்தத்திர கலைஞர் நீதிமன்ற தெரிந்து வந்திருந்தால் மைரியமான வேலையை செய்ய ஒரு மைமத்திற்கு பாத்திரமாக நீங்கள் வைத்திருக்கிறதுனால தொடர்ந்து சத்தியம் பல்கலைக்கழகத்தின் மூலமாக ஒரே திரையில் இருக்கிற நாடுகளுக்கு இவர்களை கொண்டு இந்த அக்கடமிக்கல் போர்சஸ் நடத்தப்பட்டதற்காக கற்ற இறக்கம் பாராட்டப் போயதற்காக

అలా పూర్తి తమారు అలా చేయించుకొంది అజీజ్ భండి కొడుకులే బుల్లెకిలే బుడే పాస్టిగే బుడే ఊరేకారే మెడిస్వాసిడలా మూడు నామ విడి పూర్తి అల్లొ అన్ని ప్రార్థన ఆశీర్వాది నిబీస్ రందుంది మంచిది ఆమని కొలి ఆశీర్వాదం ఇరుతో ఆశీర్వాదం కలిగే కొని ஆகியாவது நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐம்பது வரைக்கும் ஆழத்திற்கு பெற்று உனக்காக உடைய ராஜ்ஜியத்திற்காக உன்னுடைய ஊழியத்திற்கான வகையிலான சதவரி இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரத்தில் இருக்கிற அந்த இருபத்தொன்னு नित्य असीम अंगना रब्बत कला वरीकनी रागी कुसुमा काम के सारे की बोझ नवसना पैदा तमाम इन्द्रप्रस्थान जीवन कीना समावृत नींदी बर्दामी उन्हें कुछ मार भूसुमा यहाँ व्यापार मास्टर बोलूं कपड़ा ये इसके सुरू कुछ न तमाम हम प्रभु हम आपको मुड़िकलो इन वासना कुलो इन यारला मन सारी है वो गुरुवे काम से मुड़िगेमो इनके लिए youre कुटुंब पाले इनके विश्वासी इनके सबै मक्कलीयो यीसले वळिगेलेले पुद्रग नामले राम बाप सत्य है कहा यीशु दि नाम सत्य है आपके आर्या आर्यांद रे अवतार से चरेंगे रो Sakiri ve sembol diye neyle bilmiyor ne? Ne zaman okuyayım? Asıl maddede ömrü abosu var diye

ஒவ்வொரு ஒரு டைரக்டர்ஸ் மாஸ்டர்ஸ் கோஆர்டினேட்டர் ராணி பிரேமினி திருச்சியில இருந்து திருச்சில இருந்து நுசிலம்பட்டில இருந்து நாச்சூர்ல இருந்து சென்னைல இருந்து மொத்தம் மதுரையில இருந்து வந்த 100 பலரும் தான் நிறைய இடர்பாடுகள் இருந்தது அதையும் சகிட்டு கொண்டு பாத்து வர நாம மகிவுகாகங்களோடு ஒற்றிடச்சு இந்த நேரம்குள்ள இருந்த உங்கள் யாவரே நம்ம இயேசுவுக்கு பந்துறே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் தொடர்ந்து <laughs> <laughs>

அது கடைசியா இது பண்ணது அது வீடியோ வந்து எடுத்தது